சேலஞ்ச். ஒண்ணுமில்லண்ணே, நான் ரொம்ப நேரடியா சொல்றேன், ஓப்பன் சேலஞ்ச். நீ இந்த தடவை வாங்கின ஓட்டை விட அடுத்த எலெக்ஷன்ல ஒத்த ஓட்டு, ஒரே ஒரு ஒத்த ஓட்டு நீ அதிகமா வாங்கி காமிச்சிரு, வாங்கி காமிச்சிரு.
ஹாய் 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 புருடா புருடா புருடா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எதவோ சொன்னியே, ஏதோ ஏதோ பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், அதெல்லாம் நீ வந்து பண்ணிக்கோன்னு நினைக்கிறேன். 4 லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கோம். தங்க மாட்ட 4 லட்சம் பேர் எனக்கு நாடு முக்கியம்னு எங்கள் கூட வந்து சேர்ந்துருக்காங்க. எங்கள் எவ்வளோ பேர் என்ன பண்ணாலும் அந்த ஓட்டுக்காக நிற்கிறாங்க பாரு, அவங்க மட்டும்தான் மாறுவாங்க. நாங்கள் வந்து எங்கள் இனத்துக்காக நிற்கிறோம். நாங்கள் வந்து எங்கள் இனத்துக்காக நிற்கிறோம். எங்களுக்கு வந்து ஆசைகள் வந்து நான் அமைச்சராகணும், நான் முதலமைச்சர் ஆகணும், நான் வார்டு கவுன்சிலர் ஆகணும், அந்த கவுன்சிலரை வச்சு நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு யாரும் கிடையாது. அப்படி இருக்கவங்களும் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. தனியாக பிரிஞ்சு சரி ஓகே நான் போகிறேன், எனக்கு நீங்கள் இதில் வந்து எம்பி சீட்டு தரல, எம்எல்ஏ சீட்டு தரல அப்படின்னு பிரிஞ்சு போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு எவ்வளோதான் நல்ல மனசு இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாச்சும் நானும் வரணும் அப்படின்னு நான் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல. அதற்குவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நமக்கும் ஒரு இதில் ஒரு அந்தஸ்து வேணும், ஒரு கவுன்சிலர் ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த எம்பி ஆகி எம்எல்ஏ ஆகி நீ என்ன பண்ண போகிற? அதிலிருந்து உன்னோட வருமானத்தை பார்க்க போறியா, இல்லை அது மக்களுக்காக சேவை செய்ய போறியா அப்படின்னு நிறையா இருக்குது. அதில் வந்து அண்ணன் பார்த்து இவங்க இவங்க சேவை செய்வாங்க, இவங்க இவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு இது பண்ணுவார். அவர் கண்டிப்பாக ஏதோ ஒன்று நம்ம நடக்கும், ஏதோ ஒன்று நடக்கும். அந்த ஏதோ ஒன்று அப்படிங்கிற அந்த கேள்விக்குறி உள்ளதான் 36 லட்சம் பேரும் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த அவங்கள பின்தொடர்ந்து போயிட்டுருக்கோம். ஏதோ ஒன்று தமிழ் சமுதாயம் ஏதோ ஒன்று சாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும். இல்லைனாக்கா இந்த திராவிடம் வந்து ஆந்திரா வந்து வாழ்வாங்க, ஆளுவான். ஆந்திரா வந்து ஆளுவான், அதுவும் அடித்தளமாக அவன் பெரிய அடித்தளம் போட்டு வாழ்வான். அதுதான் அதுக்கு வந்து 200 ரூபா ஊபீஸ் அப்படிம்பாங்க. அப்புறம் இங்கே இருக்கவன்லாம் சொல்லுவான், ரெட்டியாருக்கு ரெட்டியார் வந்து இங்கே எது பண்ணுனா எங்கள் சொல்லுவாங்க, அவங்க பாரு எவ்வளோ பண்ணிட்டாங்க நமக்காக, அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு. ஒன்றுமே பண்ண கிடையாது, ஆனால் அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு பில்டப் விடுவாங்க பாரு.
ஐயோ, அந்த தேர்தல் நேரத்தில் ஊடு ஊடாக போயிட்டு 200 ரூவா கொடுப்பாங்க பாரு, அதை வேற கண்டுக்காதீங்க அப்படின்னு வேற சொல்லிவிட்டாங்களா. அதை கண்டுக்கிட்டாலும் அதுக்கப்புறம் அடித்தடி சண்டை தான் வரும். அது ரொம்ப கஷ்டமான ஒன்று. இருந்தாலும் புருடா, உனக்கான பதில் வந்து நாங்கள் 4 லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம், அதுக்காக நீ ஏதாச்சும் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். சரி, புதுசாக வந்து யாரும் மன கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக நாம் தமிழர் வென்று ஒரு ஆட்சை பிடிச்சி அதுக்கப்புறம் நல்லா பண்ணலை அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே விலகி போயிடுவாங்க. சரிங்களா? நாம் தமிழர் ஆட்சை பிடிச்சி மக்களுக்கான ஆட்சா நிரூபிக்கும். நிரூபிக்கலைன்னா இதில் உள்ளவங்க அதை தன்னாலேயே வெளியாக்கிக்குவாங்க. இதில் யாருமே 5 பைசா லாபத்தை எதிர்பார்த்தோ யாருமே வர கிடையாது. அதனால் அவங்க லாபமும் இதில் போட கிடையாது. ஐயோ இதில் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கணுன்ட்டு நட்டமும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு தடவை வாய்ப்பு கண்டிப்பாக ஒரு தடவை வரும். அந்த வாய்ப்பை சரியாக நாம் தமிழர் பயன்படுத்தும். சரிங்களா? இந்த 200 ரூவா வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்க ஒரு வீட்டுக்கு 4 ஓட்டு போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்க, 800 ரூவா. 800 ரூவாயை வச்சு தயவு செய்து கொஞ்சம் பிடிச்சி ஒரு நாளைக்கு 5 பைசா, 5 பைசா வருமா, 10 பைசா அந்த செலவில் செலவு பண்ணி குடும்பத்தை காப்பாற்றிக்கிங்க. ஏன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் வரையும் நீங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும். பார்த்து பதவசா அந்த காசை வச்சு அடுத்த எம்பி வர வரையும் அதை ஓட்டிக்கிங்க. அடுத்து எம்எல்ஏ வரும், அதில் ஒரு 800 ரூவா தருவாங்கன்னு வச்சுக்கோங்க. 8 8 16, 1600 ரூவாயை வச்சு ஓட்டிக்கிங்க. கொஞ்சம் பார்த்து பதவசா ஓட்டுங்க. என்னடா முட்டுக்கட்டை முட்டாளுங்களா இருக்கீங்க. ஒடிசாவில் போய் பாருங்கடா, அங்கே ஒரு தமிழை வந்து பூர்வமாகவே இப்போ எப்படி ஸ்டாலின் குடும்பம் அந்த மாதிரி அங்கே ஒரு தமிழ் குடும்பம் வந்து முன்னேறி இப்போ தான் வந்து துணை முதல்வர் அடுத்த முதல்வர் ஆகிற ஸ்டேஜில் முன்னேறுறாங்க. அந்த கட்சியே பிஜேபி போய் ஒரு தமிழங்கையில் ஆட்சை கொடுக்க போகிறீங்களா, மானம் கட்டவங்களே மனிதா கெட்டவங்களேன்னு சொல்லி அவங்க வந்து ஆஹா ஒரு தமிழனுக்கு ஆட்சி போக போதான்னு மாற்றி அவங்க பிஜேபி அங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு தமிழங்கையில் ஆட்சி கொடுக்கக்கூடாதுன்னு. நீ கர்நாடகா கையில் ஆட்சி கொடுக்கக்கூடாது, கேரளாக்காரன் கையில் ஆட்சி கொடுக்கக்கூடாது, ஆந்திரா கையில் ஆட்சி கொடுக்கக்கூடாதுன்னா நீ எல்லாமே அவனுக்கு மட்டும்தான் செய்கிற, அவனுக்கு மட்டும்தான் பணிவிடை பண்ணுற. தமிழன்னு கொஞ்சம் கூட உணர்வு கிடையவே கிடையாது. நீ தரந்தாழ்ந்தவங்க, தரந்தாழ்ந்தவங்க தான். இனி இந்த வயசான கட்டை எதுவும் மாறாது. வயசான கட்டை ஒன்று ஒன்று மாறிருக்கு. ஆனால் இந்த நாங்கள் பரம்பரையாக சொம்படித்தவங்க தான் அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பாக மாற மாட்டாங்க. தமிழன்னு அவங்களுக்குள்ள ஒரு அக்கறையும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் எப்படியாச்சும் மாறுங்க, கொஞ்சமாச்சும் மாறுனா தமிழனுக்கான வாழ்வு இருக்குது. இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அழிவீங்க. உங்கள் கூட நாங்களும் கொஞ்சம் அழிஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, வேறு எதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சமாச்சும் திருந்துங்க.
அந்த 36 லட்சம் பேர்த்துக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மனமார்ந்த நன்றிகள். ஒரு பூத் ஏஜெண்டாக நான் செயல்பட்டேன் நாம் தமிழரில். ஒவ்வொரு இடத்தையும் ஓட்டு கேட்க போகும்போது எவ்வளோ தருவீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. திராவிடம் வந்து அந்த அளவுக்கு வந்து முட்டாளாக்கி தேர்தலில் எதுக்காக ஜெயிக்கிறாங்க, எதுக்காக அவன் லாபத்துக்காக ஜெயிக்கிறானா இல்லை நாட்டு லாபத்துக்காக ஜெயிக்கிறானா அப்படின்னு தெரியாத மக்கள். ஆமாம், நீ ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ ஆயிருவ, நீ சம்பாதிப்ப, நாங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறது, ஒரு 200 ரூவா தரமாட்டியா அப்படிங்குது மக்கள். சரிங்களா? ஒரு எம்எல்ஏவோட வேலை என்னன்னாக்கா சம்பாதிக்கிறது அங்கே போய். அதுதான் மக்கள் நினைக்கிது. ஒரு எம்எல்ஏவோட வேலை என் நாட்டுக்கு இது இதெல்லாம் தேவை, என் மக்களுக்கு இது இதெல்லாம் தேவை, என் மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எம்எல்ஏவோட வேலை கிடையாது. ஒரு எம்எல்ஏவோட வேலை வந்து எனக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம், எனக்கு எவ்வளோ செய்யலாம், அதுதான் எம்எல்ஏவோட வேலையாக மக்கள் நினைக்கிது. அந்த மாதிரி தான் மக்கள்கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வந்து நீ ஜெயிக்கும்போது எனக்கு என்ன தருவ, அதை தான் கேட்குறாங்க மக்கள். அதனால் வந்து நிறையா பேர்த்திட்ட நான் போயிட்டு கேட்டேன், அவங்க இதை தான் சொல்கிறாங்க, நீ ஜெயிச்சு நீ சம்பாதிப்ப, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறாங்க மக்கள். கண்டிப்பாக மக்கள் திருந்துவாங்க. இப்போ எப்படி இந்த 4 லட்சம் இளைஞர்கள் வந்திருக்காங்களோ அந்த மாதிரி இன்னும் வருவாங்க, இன்னும் நிறையா இளைஞர்கள் வருவாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டாகும். 1 கோடியா 1 கோடி லட்சம் என்று சொல்லிட்டு சேர்க்குறாங்க, கண்டிப்பாக சேர்த்துருவாங்க. 1 கோடி பேர் வந்துடும் கண்டிப்பாக. மக்களே மாறுங்க, திருந்துங்க, கொஞ்சமாச்சும் யோசிங்க. இந்த எல்ஜிபிடின்னு ஒரு இப்போ ஒரு கோஷ்டி வந்து காலி பண்ணுது. உலக அஜெண்டாங்கிறதெல்லாம் நிறையா ஒவ்வொன்றும் இணையத்தில் தேடுங்க, தேடி தேடி படிங்க, தமிழரோட வரலாறை படிங்க. தமிழை மீண்டும் வரணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும், தமிழில் படிக்கிறத, தமிழ்லேயே பொறியியல் நிறையா இருக்குது. வானசாஸ்திரத்தை பார்த்து தான் நான் வந்து அக்னி ஏவுகணையை கண்டுபிடிச்சேன்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. அது எத்தனை பேர்த்து காதுக்கு விழுந்துச்சுன்னு தெரில. முதல்ல வந்து குடும்ப தலைவிங்க புரிஞ்சுக்கிங்க, குடும்ப தலைவிங்க புரிஞ்சுக்கிங்க. தமிழ் வந்து தனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மொழி, தாய்மொழி. தாய்மொழின்னு சொல்கிறதுனால தான் அதை இழந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். தகப்பன் மொழின்னு சொல்கிறதுனால தான் ரஷ்யாவில் ரஷ்யன்ஸ் வந்து அடுத்த மொழியை விட அவன் மொழியை ஒரு இதாக லட்சியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். சரிங்களா? தாய்மொழின்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அந்த தாய்மார்கள் அந்த தாய்மொழியை வளர்க்க மறக்கிறாங்க. அந்த தாய்மொழி எனக்கு வேணாம் அப்படின்னு தாய்மார்களே விலகி போகிறாங்க. ஒரு கிராமப்புறங்களில் எடுத்துக்கிட்டால், வெளியில் எடுத்துக்கிட்டால், சம்பாரித்து தர்றது ஒரு ஆம்பளையோட வேலை. பிள்ளைங்களை படித்து அவங்கள மேலே கொண்டுக்கிட்டு வர்றது வந்து ஒரு பெண்களோட வேலை. சரிங்களா? அவங்க வந்து பெண்கள் வந்து அந்த பிள்ளைக்கு தமிழை நல்லா சொல்லி கொடுத்து, தமிழில் என்னென்ன உச்சரிப்பு, தமிழில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுத்து வளர்த்தாக்க, நாளைக்கு தமிழர்கள் கையில் ஆட்சி போனாலும், நாளைக்கு சீமான் கையிலையோ தமிழர்கள் கையில் ஆட்சி போனாக்க, இங்கே தமிழ் அரசாங்க மொழி ஆக்கி தமிழில் எல்லாமே படிக்க வச்சாக்க, தமிழில் எவ்வளவோ இருக்குது. பழைய புராணங்கள் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நோண்டி நோண்டி பார்த்தாக்க கண்டிப்பாக ராவணன் மயில் வாகனம் வச்சுருந்த மாதிரி, மயில் அவர் விமானம் வச்சுருந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் விமானம் அப்போ எப்படி செயல்படுத்துனாங்கன்னு அவங்களுக்கே தெரியும் ராவணனோட வரலாறை படிக்கும்போது. அதுக்கு முன்னாடி இப்போ தான் விமானம், அதுக்கு முன்னாடியே விமானத்தை பேரையே அங்கே குறிப்பிட்டிருக்காங்கன்னா பார்த்துக்க தமிழை. அதனால் வந்து தமிழை வந்து எங்கேயுமே விட்றாதீங்க. தமிழ் வாழணும், தமிழ் வளரணும். அதுக்கு நாம் தமிழர் ஆளணும். நாம் தமிழர் ஆண்டு உங்களுக்கு தமிழை வளரலைன்னா அதுக்கானதை திரும்ப பண்ணிப்போம் கண்டிப்பாக. இந்த 4 லட்சம் பேர்த்துக்கும் என் மனமார்ந்த 36 லட்சம் பேர்த்துக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். நாம் தமிழர்.